பள்ளி மாணவர்கள் துண்டு சீட்டு எழுதி கொடுத்து எம்எல்ஏவிடம் கோரிக்கை அளித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi அருகே உள்ள ஆவுடையார் கோவில் தாலுகா முத்துக்குடா கிராமத்தில் அரசினர் நடுநிலை பள்ளிக்கு புதிய கட்டிடம் கட்ட ரூபாய் 33 லட்சம் மதிப்பீட்டிலும் ஆய்வகம் கட்ட ரூபாய் 17 லட்சம் மதிப்பீட்டிலும் அடிக்கல் நாட்டு விழாவிற்கு aranthangi சட்டமன்ற உறுப்பினர் தி ராமச்சந்திரன் சென்றார். அவரை அந்த கிராம மீனவ மக்களும் ஜமாத்தார்களும் வரவேற்றார்கள். அடிக்கல் நாட்டு விழா முடிந்த பிறகு பள்ளிக்கு சென்று சாப்பாடு தரம் குறித்து பள்ளி மாணவ மாணவிகளிடம் கேட்டறிந்தார். அதன் பிறகு பள்ளி மாணவர்கள் துண்டு சீட்டுடன் சட்டமன்ற உறுப்பினரிடம் கொடுத்தனர். அதில் எங்களுக்கு புதிய கழிப்பறை வேண்டும் என்று கூறினார்கள். உடனடியாக நிறைவேற்றி தருகின்றேன் என்று சட்டமன்ற உறுப்பினர் கூறினார். இந்த நிகழ்வில் ஆவுடையார் கோவில் வட்டார வளர்ச்சி மற்றும் மாவட்ட குழு உறுப்பினர்கள் KKC Ramanathan, Subramanian, வக்கீல் விஸ்வநாதன் மற்றும் கழக நிர்வாகிகளும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
வாங்கி ஒரு அளவு ஊத்துங்க, வாங்கி ஒரு அளவு.
போட்டு எனக்கு கட் பண்ணி அனுப்பி விடுவீங்களா?
தோழர்களே, நண்பர்களே, அரசு அதிகாரிகளே, தலைமை ஆசிரியர்களே.
வரும் வருமுன் காப்போம் என்ற திட்டத்தை இன்று பாதரவேல் பகுதியில் வச்சிருந்தோம். இந்த வருமுன் காப்பகத்தில் நிகழ்ச்சி கர்ப்பிணி பெண்கள்லாம் இந்த பஞ்சாயத்து முழுசாக வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி கொண்டு இங்கே வர்றதுக்கு அதுக்கு தான் கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. நிறைய நேரம் பேச விரும்பலை. நான் காலையிலையும் சாப்பிடல, நீங்கள் யாரும் மத்தியானம் சாப்பிடல நினைக்கிறேன். அடிக்கல் நாட்டு விழாவில் உங்களை எல்லாம் உங்களோடு கலந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஆய்வு ஒரு 15 லட்ச ரூபா வந்திருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், 3 கோடி ரூபாய்க்கு வேலை நடந்துட்டு இருக்கு சுற்றுலா நகரம். அதுவும் விரைவில் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் ஒன்று ஒன்றும் அடுத்தடுத்து திறப்பு விழா வரும்போது மைக் விசில் போட்டுக்கிட்டே இருந்தேன், நிறைய நேரம் பேசுறேன்னு சொல்லிக்கிட்டு நேரத்தின் அருமை கருதி இது முடித்த பிற்பாடு போகிற வழியில் ஒரு.